பிஜிலி வாங்க, வணக்கம், welcome. KSR வணக்கம்ங்க, வணக்கம்ங்க. Tiles good. கருப்பு ஹாய். ராம் ஹாய். ஜெர்மன் ஹாய்ங்க. Prabhakaran hi. Madhavan hi bro. என்னது ராண்டி? ராண்டி அது யாரு? பாப்பா பேர் தேஜாஸ்ரீங்க. அப்துல்லா.
என் பேர் ஏன் சொன்னோம்?
ஜெர்மன் ஹாய்ங்க. பேர் சொல்லலாம்டா, காட்டதான் கூடாது லைவ்ல.
பேர் சொல்லக்கூடாது, உன் பேர் மட்டும் தான் சொன்னோம்.
சரி, என் பேர் மட்டும் சொல்லிக்கிறேன், நர்மதா.
ம், எனக்கே போதும்.
சரி, பேட்ரி ரொம்ப லோவாயிடுச்சுங்க. இதுக்கு மேலே லைவ் போட முடியாது போல். கரெக்டாக இன்னும் ஒரு நாலு நிமிஷம் வந்துச்சுன்னா ஒன் ஹவர் பா போடலான்னு பார்க்குறேன். லோ லோன்னு காமிச்சிட்டே இருக்கு. வாங்க ஞானசேகரன், லைவ் முடிக்க போகிற வரீங்களே, வணக்கம். அதெல்லாம் அப்படிதாங்க சந்திரசேகர், நீங்கள் காலில் வந்து கேட்டாலும் போட மாட்டாங்க.
அம்மா, நம்ம சாப்பிடுவோம்ல பூவா, அந்த விளையாட்டு விளையாடல.
உங்களை கோபப்படுத்தி விடணும் தான், கண்டுக்காதீங்க. ஆமாம் ஆமாம் முருகன் அண்ணா, நான் கோவப்படணும், டென்ஷன் ஆகணும், என்னை கடுப்பேற்றணும், லைவை க்ளோஸ் பண்ணணும்னு தான் பண்ணுறாங்க. நான் கண்டுக்கவே இல்லையே.
யாரு?
ஆமாம் கரெக்ட், பேர் மட்டும் சொல்லலாமா?
சொல்லுங்க தோழி. சிவா நீங்க வேற. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் யாதவ். நீங்க எப்படி இருக்கீங்க? விளையாடிட்டு இருக்கா? ஹாய்ங்க.
விளாட்ல கம்முன்னு உட்காந்துருக்கான்னு சொல்லு.
Thank you Madhavan, thank you thank you.
விளாட்ல.
விளையாடல, இப்ப கம்முன்னு உட்காந்துட்டு இருக்காங்களாம்.
ஆ, அப்படி சொல்லு.
சொல்ல சொன்னாங்க சொல்லிட்டு.
ஏய் எருமை, எருமை.
அஸ்வின், என் நேம் நர்ம.
சின்ன
அஜித் நான் பார்க்கல, ஒரு நிமிஷம் இருங்க.
மாமா மாமா.
ஹாய் அக்கா. ஆ அக்கா அனுப்பிச்சிருக்கீங்க. சொல்லுங்க அஜித், welcome. ஹாய்ங்க. உங்க நேம் என்ன? நர்மதாங்க. ஹாய் ஹாய். இன்னும் ரெண்டு நிமிஷம் லைவ் முடிச்சிடுறேன், ஏன்னா சார்ஜ் இல்லை. ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் போடுவேன், இன்னைக்கு ஒன் ஹவர் தான். லைவ் முடிச்சுக்க வேண்டியதான். ஒரு பாட்டு பாடுங்களா? ஷார்ட்ஸில் பாடி போடுறேன் ப்ளீஸ். கண்டிப்பாக பாடி நிறைய பாட்டு போட்டிருக்கேன். இன்னைக்கு முடிஞ்சால் நான் போடுறேன். யாதவ் அண்ணா, நான் வந்து சென்னை ப்ரோ. சென்னை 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 புவா சென்னை சென்னை பொண்ணு சென்னை பொண்ணு. நர்மதா நல்லா இருக்கு. தமிழில் சிஸ்டர் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க. Okay bye. Saravanan Vodafone bye. நீங்கள் எந்த ஊர்? சென்னைங்க. Good morning Selvaraj.
அப்பா ஒன்று முட்டை முட்டை
Okay Murugan அண்ணா, ஈவினிங் லைவ் இருக்கு. Evening seven o'clock live இருக்கு, வந்துருங்க. Morning ten thirty, evening seven o'clock. ஓகேவா? தனி ஒருவன் நாராயணன் வெல்கம்ங்க. சாப்பிட்டேங்க. சரிங்க சித்ரா. சதீஷ் ஹாய். ஜெர்மன் வணக்கம் சதீஷ்.
இந்த பண்ணிடலாமே.
லைக் போட்டாச்சு தோழி. நன்றி நன்றி நன்றிங்க. யாதவ் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Evening seven o'clock live இருக்கு, எல்லாரும் வந்துருங்க.